குறிப்பா பார்த்தீங்கன்னா, நான் வந்து கார்த்திகை மாசம் 4 ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருப்பேன்.
ம்.
கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே.
கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைன்றது அகைன் நரசிம்மர். எனக்கு கொஞ்சம் நரசிம்மர் அண்ட் ஆஞ்சநேயர் எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்காக வந்து டியூஸ்டேல நரசிம்மருக்கு விளக்கு போடுவேன் வீட்டிலேயே.
ஆ. ம்.
ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதம் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் விரதம் இருப்பேன். ஸோ இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது நீங்கள் எல்லா நரசிம்மர் கோயிலுமே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே. ம்.
சோளிங்கர் இங்கெல்லாம் வந்து சிறப்பு விசேஷங்கள் நடக்கும். இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அந்த அந்த கார்த்திகை மாதமே பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கெல்லாம் கூட நிறைய அவங்களுக்கு கூட உற்சவங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க நரசிம்மர் கோவிலில்.
ஓகே. ஆ.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையில நான் விரதம் இருக்கேன்.
ம்.
நான் அவரை போய் நான் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நான் விரதம் இருக்கேன், நீ சாப்பிடாத நான் சொன்னதே இல்லை.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை உனக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீ சாப்பிடாத.
ஏங்க எங்களெல்லாம் ஞாயித்துக்கிழமை விரதம்னு சொல்ல சொன்னா அவ்வளோதான் காண்டாயிடும். ஏன்னா அன்னைக்கு தான் நாங்க நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு முக்கியமான நாளே அன்னைக்கு தாங்க.
ஆக்சுவலி நான் ஒரு அம்மனுக்காக ஒரு ஃபேமிலியில் நான் கேள்விப்பட்டேன், இது நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபேமிலி, அவங்க எனக்கு இதை சொன்னாங்க.
ஓகே. ம்.
ஞாயிற்றுக்கிழமையில அவங்க சாப்பிட மாட்டாங்களாம், ஏன்னா அந்த அம்மன் வந்து ஞாயிற்றுக்கிழமை விசேஷமா. நானே அவங்கள ஆச்சரியமா கேட்டேன், எப்படிங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை?
ஓகே. அ.
எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தாங்க நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு சொல்லி நாங்கள் வந்து சாப்பிடாம இருக்கோம், ஏன்னா அந்த குலதெய்வம் அந்த ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப முக்கியம்னு சொல்லி அவங்க ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இதை.
ஓகே. ம். Okay.
So that means people are there. இப்போ உங்களுக்கு சனிக்கிழமை ஆஸ்பீஷியஸாக தெரியறது அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்பீஷியஸாக தெரியுது.
ம். ஆமா. ஆ.